நாகர்கோவிலில் வீட்டில் இருந்து வெளியே சென்ற +1 மாணவியை கடத்திய பெண்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுமி ஒருவர் நாகர்கோவில் உள்ள ஒரு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் +1 படித்து வருகிறார். இவருடைய பெற்றோர் வெளியூரில் பணியாற்றி வருகிறார்கள். இதனால் மாணவி தனது பாட்டியின் பராமரிப்பில் இருந்து வருகிறார். நேற்று முன்தினம் மாலை 6 மணி வரை வீட்டில் இருந்த மாணவி திடீரென மாயமானார். இரவு வெகுநேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த மாணவியின் பாட்டி அக்கம் பக்கத்தில் தேடினார். ஆனால் மாணவி குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. எனவே உடனடியாக வெளியூரில் உள்ள மாணவியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பதட்டமடைந்த பெற்றோர் நேற்று காலை நாகர்கோவில் வந்து மாணவியை பல்வேறு இடங்களில் தேடினர். எனினும் மாணவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. பிறகு இந்த சம்பவம் குறித்து நாகர்கோவில் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் பெற்றோர் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் மாணவியை தேடும் பணியை தொடங்கினர். முதற்கட்டமாக மாணவியின் பாட்டி வீட்டின் அருகே உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது வீட்டுக்கு அருகே நின்ற மாணவியை இரண்டு பெண்கள் அழைத்து செல்வது போன்ற காட்சி பதிவாகியிருந்தது. இதை வைத்து பார்த்தபோது மாணவியை அந்த பெண்கள் கடத்திச் சென்றார்களா என்று போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. எனவே கண்காணிப்பு கேமரா காட்சிகளை வைத்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள்.